Trump பதவியேற்றார் இல்லையா? Trump பதவியேற்றதே நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சாத்தான் பதவியேற்றுட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ ஹிட்லர் எப்படி தன்னை ராஜாவாக ஜெர்மனியில் நிரூபிக்கிறதுக்காக துடிச்சாரோ, இடியம்மன் எப்படி செய்தாரோ, அதே போல இவரும் செஞ்சுட்டு இருக்காரு. இவர் இதை தொடர்ந்தால் தங்கம் விலை உயருது இல்ல, இன்னும் உயரும். கமலா ஹாரிஸ் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சனி ராகு சேர்க்கை சாத்தான் உள்ள வரும்போது இவர் என்ன பண்ணார்னா, இவர் வெற்றி பெறுவதற்கான வேலையே பார்க்கல, நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை அப்படிங்கிற பெரும் கோபம் இன்னமும் அவருக்கு இருக்கு.
மூன்றாம் உலக போர் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? சரிங்க.
மூன்றாம் உலகப் போர் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. Trump இந்த குணத்தை மாற்றிக்கொள்ளணும்.
வணக்கம் சார்.
வணக்கம்பா.
உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் தொடர்ச்சியாக போர் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரஷ்யா உக்ரைன் மாதிரி இப்போ இஸ்ரேல் வந்து ஈரான் மீது படையெடுத்துக்கிட்டு இருக்கு, அமெரிக்காவும் இதில் மத்தியஸ்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ மூன்றாம் உலக போர் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? இதை ஜாதகப்படி ஜோதிடப்படி சொல்லிட முடியுமா?
ஒன்றே ஒன்று தான், உலக ஜெகத் ஜாதகம்னு ஒன்று இருக்குது. மொத்தமாக வேர்ல்டுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதக அமைப்பு. ஒவ்வொரு வருடமும் அதை நம்ம கணிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் கணக்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி ராகு சேர்க்கை அப்படிங்கிறது இப்போ நடந்துட்டுருக்கு. இப்போ இந்த சனி ராகு சேர்க்கைன்றது நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்தில் சனி ராகு சேர்க்கையில் செவ்வாயும் சூரியனும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ போர்க்குணம் அதிகமாகும், நிறைய போர் நடக்கும். இது உண்மைதான். சண்டை சச்சரவு, வாகன விபத்து இதெல்லாம் நடக்கும் தான், அது உண்மைதான். இதில் வந்து சனி ராகு அதிகமாகிறதால Trump பதவியேற்றார் இல்லையா? Trump பதவியேற்றதே நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சாத்தான் பதவியேற்றுட்டார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஏன் Trump பதவியேற்றதை சாத்தான் பதவியேற்றதா பார்க்குறீங்க?
ஏன்னா ஏன்னா பல குழப்பங்களுக்கு அவர் காரணமாயிடுவார்.
எப்படி சொல்ல வரீங்க?
பல குழப்பங்களுக்கு காரணமாயிடுவார். அது நடைமுறையில் நீங்களே பார்த்துருவீங்க. அவர் பதவியேற்றோடனே பல்வேறு நாடுகளில் ச வரி விதிப்புகள் அது இதெல்லாம் போட்டார். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சனி வந்து பாதிப்பில் உலக ஜாதகத்தில் இருக்கும்போதே உங்களுக்கு ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிடுச்சு. அதுக்கடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் இஸ்ரேல் போர் தொடங்கிடுச்சு. அதுக்கடுத்து நாம் இந்தியா பாகிஸ்தான் போர் சிந்தூர் இன்னமும் ஒரு பக்கம் மறைமுகமாக போயிட்டுருக்கு. இப்படி உலக சீனா வந்து யார் மேலே போர் தொடுக்கலான் இருக்காங்க. இது யாரெல்லாம் கிண்டி விடலான்னு வந்து Trump நினச்சிக்கிட்டே இருக்காரு. Trump சும்மாவே இல்லை,
அப்போ உலக நாடுகளை Trump கிண்டி விடுறாரா, மத்தியஸ்தம் பண்றாரா?
மத்தியஸ்தம் பண்ணுறங்கிற பேரில் கிண்டி விடுறார். தான் தான் ராஜா, தான் தான் உலகம். இப்போ ஹிட்லர் எப்படி தன்னை ராஜாவாக ஜெர்மனியில் நிரூபிக்கிறதுக்காக துடிச்சாரோ, இடியம்மன் எப்படி செய்தாரோ, அதே போல இவரும் செஞ்சுட்டு இருக்காரு. இவர் இதை தொடர்ந்தால் அடுத்தவங்கள்ட்ட இப்போ உனக்கு எனக்கு பகை அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பகை அப்படின்னா அவங்களுக்குள்ள நான் நீ என்னை வந்து சண்டை போட்டால் நான் உனக்கு சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ண, நான் வந்து இப்போ நான் வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் ஒரு சண்டையை போடுறேன்னு சொன்னால் உடனே இவர் ஃபோன் பண்ணி ஏங்க நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுவிட்டா நான் வந்து வர்த்தகம் உங்கள்கிட்ட பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி மத்தியஸ்தம் பண்ணும்போது கோவம் வரும். இந்த மாதிரி மத்தியஸ்தம் ஆமாம் கண்டிப்பாக இவர் இதே இல்லை இல்லை அவர் வந்து அந்த சனி ராகு.
அப்போ நவீன உலகின் ஹிட்லர் தான் ட்ரம்பா? எதனால இப்படி ஒரு குற்றச்சாட்டு Trump மீது?
ஏன்னா அவர் என்ன பண்ணார்னா, அவர் வெற்றி பெற்றதை எப்படி வெற்றி பெற்றாருன்னு தெரியுங்களா உங்களுக்கு?
எப்படி?
கமலா ஹாரிஸ் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு.
நீங்கள் அந்த அவருடைய எலெக்ஷன் ட்ரெண்டெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும், கமலா ஹாரிஸ் தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் சனி ராகு சேர்க்கை சாத்தான் உள்ளே வரும்போது இவர் என்ன பண்ணார்னா, இவர் வெற்றி பெறுவதற்கான வேலையே பார்க்கல. எலான் மஸ்கோட சேர்ந்துக்கிட்டு பணத்தை செலவு செய்து கமலா ஹாரிஸை தோக்கடிக்கிற வேலை மட்டும்தான் பார்த்தாரு. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து எல்கேஜி படத்தில் அந்த ரித்தீஷ் இவர் நடிச்சிருப்பார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி வந்து இவர் வெற்றி பெற முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு அவரை தோக்கடிக்கிறதுக்கான வேலை மட்டும் அவர் அவர் மேலே நிறைய அலிகேஷன் போட்டு அவரை தோக்கடிக்கிறதுக்கான வேலை மட்டும் பார்த்து இவர் ஜெயிப்பார். அதே தான் நடந்துச்சு உலக அரசியலில். அப்படி நடந்து ஜெயிச்சவர் பெரிய கோபம், நம்ம நம்மளை வந்து நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுக்கவில்லை அப்படிங்கிற பெரும் கோபம் இன்னமும் அவருக்கு இருக்குது. கமலா ஹாரிஸை வீழ்த்தி தான் நம்ம மறைமுகமாக கமலா ஹாரிஸ் வந்து எலான் மஸ்கோட பணத்தை வச்சு வீழ்த்தி தான் நம்ம ஜெயித்தோம், நம்ம நேரடி பலத்தில் நம்ம மேலே உள்ள ஆசையில் மக்கள் ஓட்டு போட்டு ஜெயிக்கலை அப்படிங்கிறது ஏற்கனவே அவருக்குள்ளே இருக்கிறது. இன்னொன்று, அவரை நான் எப்படி பார்க்கிறேன்னா ஹிட்லர் மாதிரி இடியமின் மாதிரி ஒரு சர்வாதிகாரியாக நான் உலகத்தையே ஆளக்கூடிய ஒரு ஆள். நான் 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 வந்து சட்டம் போட்டு உனக்கு பிரச்சனை பண்ணி உன்னை வந்து நான் மத்தியஸ்தம் பண்ணுற மாதிரி பண்ணி இப்போ எத்தனை வர்த்தக போர் நடத்தியிருக்காரு யோசிங்க. இந்தாண்ட இப்போ ஒன்றுமில்லை, நாளைக்கே நாம் திருப்பி பாகிஸ்தானில் வந்து சண்டை போட்டோம்னா உங்களுக்கு வந்து நான் இதை நிறுத்திடுவேன்னு உடனே பிளாக்மெயில் பண்ணுவார். பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கார், உலக நாடுகளை பிளாக்மெயில் செய்து கொண்டிருக்கிறார் Trump. இதை மறுக்க முடியுமா யாராவது? வர்த்தங்கிற பேரில் நீங்கள் சண்டை போட்டு சண்டை, எனக்கும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் பிரச்சனை, நான் அடிச்சுக்கிறேன், நீ வெளியூர் ஊர் தலைவர் வந்து ஊர் தலைவர் மாதிரி உன்னை நினச்சிக்கிட்டு வெளியூர்லேருந்து வந்து நீ அடிச்சுக்கிட்டா அவ்வளோதான், உன்னை ஊரை விட்டு துரத்திடுவேன், உனக்கு தண்ணி வா தண்ணியை கட் பண்ணிவிடுவேன், கரண்ட்டை கட் பண்ணிவிடுவேன், நான் வந்து தாலுகா ஆஃபீஸில் சொல்லி அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் இருக்குது.
அப்போ மூன்றாம் உலக போர் நடந்துச்சுன்னா முழுக்க முழுக்க யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
மூன்றாம் உலகப் போர் மூன்றாம் உலகப் போர் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. Trump இந்த குணத்தை மாற்றிக்கொள்ளலாம்.
தேர்ட் வேர்ல்டு வார் வந்தால் Trump மட்டும்தான் காரணமா?
Trump தான் காரணம். இந்த மூன்றை ஆண்டுகள், இன்னும் மூன்றை ஆண்டுகள் அவர் இருக்கார், ஆறு மாத காலம் தான் முடிய போகுது. இந்த மூன்றை ஆண்டு காலம் Trump ஆளக்கூடிய காலம். உலகப்போர் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சாத்தான் உலகை ஆள்கிறது.
இப்போ இந்த இந்த மூணரை ஆண்டு காலம் இந்த உலகம் எப்படி இருக்க போகிறது, அமெரிக்கா எப்படி இருக்க போகுது?
மூன்றை ஆண்டு காலத்தில் அங்கங்கேயும் இவர் வந்து உள்ள மத்தியஸ்தம் பண்ணுற மத்தியஸ்தம் பண்ணுறங்கிற பேரில் நிறைய பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணி அங்கங்கேயும் சண்டையை மூடிட்டு தான் இருப்பார். அவங்களே அடிச்சுக்கிட்டா கூட அதை தீர்த்து வைக்கிறங்கிற பேரில் இவர் ஒரு புதிய சண்டையை மூடிக்கிட்டே இருப்பார். அதன் மூலியமா உலகப்போர் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த உலகப்போர் வருது இல்லையா, இப்போ அங்கங்கேயும் சண்டை வருது இல்லையா, சண்டை எப்படிலாம் மக்களுக்கு எதிரொலிக்குன்னா தங்கம் விலை உயருது இல்லை, இன்னும் உயரும்.
அப்போ நேற்று மறுபடியும் உயர ஆரம்பிச்சிருச்சு.
அத்தியாவசிய ஆமாம் அத்தியாவசிய பொருட்கள் விலை உயரும், எல்லாமே தங்கத்தில் முதலீடு பண்ணுவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடு இன்னொரு நாடு அடி அடிச்சுப்பான், மக்கள் கொத்து கொத்தாக மரணிப்பார்கள்.
நான் ஒரே பார்வை உலக ஜாதகத்தை ஆய்வு செய்து சனி ராகு சேர்க்கையில் Trump ஜெயிச்சு வந்த இந்த அமைப்பெல்லாம் வச்சு நான் பார்க்கும்போது இடியமின், ஹிட்லர் இந்த வரிசையில் தான் நான் ட்ரம்ப்பை பார்க்குறேன். இவரை ஒரு சாத்தானாக தான் நான் வந்து நினைக்கிறேன். இதான் உண்மை. இது வந்து காலம் இப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் ஒன்றும் இல்லை, நாமளே நேரடியாக இப்போ இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி முறையாக அந்த போரை முடித்திருந்தால், சிந்தூர் ஆப்ரேஷன் சிந்தூரை முறையாக முடித்திருந்தால் அவர்கள் எந்த காலத்திலும் நம்மகிட்ட வாலாட்டையோ வரமாட்டாங்க. ஆனால் இவர் நடுவில் உள்ளே பூந்து ஒரு குட்டி கலாட்டா பண்ணும்போது மறைமுகமாக அவன் இன்னும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான். நமக்கு பல பேருக்கு தெரியாது, இது இன்னமும் பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கான். இன்னமும் நம்மளுடைய சோல்ஜர்கள் உள்ள, அதாவது எந்த சைடாக இருந்தாலும் இப்போ பாகிஸ்தானில் ஒரு வீரன் வந்து நம்ம வீரனால் கொல்லப்படுறான்னா அவனுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவனுக்கு ஒரு வாழ்வியல் இருக்குது, அவனும் வாழணும். யாரும் இங்கே எல்லாமே மனித நேயத்தோடு நல்லா வாழணும், அடிச்சுக்க கூடாது, சண்டை சச்சரவோடு வாழக்கூடாது. அவனுக்கு ஒரு குடும்பம். இப்போ நம்ம வந்து நம்ம தேசத்தில் ஒரு வீரன் இறந்துட்டான்னா நம்ம அழுகுறோம், நம்ம தேசத்துக்காக உயிரை விட்டோம்னு நினைக்கிறோம். அது மாதிரி அவனும் நினைப்பான், ஏன் இந்த மரணம், எதுக்கு இந்த மரணம் அப்படின்னா அவர்களுக்குள்ள பிரச்சனை, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குள்ள பிரச்சனை. நீங்கள் ஏன் மத்தியஸ்தம் போகிறாங்க பண்ணுறங்கிற போரில் போகிறீங்க? அதே மாதிரி இஸ் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்குள்ள பிரச்சனை, அவங்களுக்குள்ள அடிச்சுப்பாங்க. நீ ஏன் மத்தியஸ்தம் பண்ண போகிறங்கிற பேரில் போகிற, மத்தியஸ்தம் பண்ண போகிற போகிறவங்க நீ எதுக்கு பிளாக்மெயில் பண்ணுற? மத்தியஸ்தம் பண்ண இப்போ அடிச்சுக்காதீங்கடா, கம்முன்னு இருங்கடா அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. நீங்கள் அடித்து கொண்டால் நான் உங்களுக்கு வர்த்தக போரை கொடுப்பேன், நான் இந்த வரியை வந்து பண்ணிடுவேன், இந்த பொருளை நிறுத்திடுவேன் அப்படின்னு வர்த்தக போரை உள்ளே திணித்து அந்த போரை அதிகப்படுத்துகிறார் ஒவ்வொரு நாட்டிலையும். இதுதான் உலக உண்மை.
இப்போ அமெரிக்கானால இந்தியாவுக்கான பாதிப்புகள் இன்னும் அதிகரிக்குமா அல்லது எப்படிப்பட்ட பாதிப்புகளாக மாறும்னு நினைக்கிறீங்க?
ஏன் இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, அமெரிக்காவுடைய ட்ரம்ப்பால். இப்போ அவர் எலான் மஸ்க்கு, நான் வந்து எலான் மஸ்க்கை பற்றி ஒரு வீடியோ உங்கள்கிட்ட நான் பேசியிருப்பேன். அதில் பேசும்போதே சொல்லியிருப்பேன், எலான் மஸ்க்குடைய எல்லா தவறுகளும் ட்ரம்ப்புக்கு தெரியும், ட்ரம்ப்போட எல்லா தவறுகளும் எலான் மஸ்க்கு தெரியும். அவங்க ரெண்டு பேரும் கோவப்பட்டாலும் ஆனால் பிரிய மாட்டார்கள் அப்படின்னு நான் சொன்னேன்னா மன்னிப்பு கேட்டு சேர்ந்துக்கிட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இனிமேலுக்கு எலான் மஸ்க் விஷயத்தில் இவர் அவ்வளோ தலையிட மாட்டார்.
யாரு?
ஆமாம், Elon Musk Elon Musk விஷயத்தில் Trump தலையிட மாட்டார்.
Trump
அதே மாதிரி Trump விஷயத்துலையும் எலான் மஸ்க் தலையிட மாட்டார். நட்பாயிடுவாங்க. முதல்ல மாதிரி வெளிப்படையாக எல்லா விஷயமும் பண்ணிக்க மாட்டாங்க, அவ்வளோதான். முதல்ல மாதிரி ரொம்ப ஆர்வமாக வந்து எலான் மஸ்க் இறங்க மாட்டார், இவரும் ரொம்ப இறங்க மாட்டார். வழியே அவங்களுக்குள்ள பகை பாராட்ட மாட்டார்கள். அந்த நட்பு தொடரும், ரொம்ப தீவிரமான நட்பாக இருக்காது. இதுதான் உண்மை. அதை தான் நான் கணிச்சு நான் உங்களுக்கு சொன்னேன். அதே போல் இப்போ இவர் தலையிட்டு கொண்டே இருந்தால், ஒவ்வொரு விஷயத்தையும் தலையிட்டு இருந்தால் இந்த சனி அவ்வளோ பாதிப்பில் இருக்கார். அதுக்கடுத்து இப்பயும் சனி மனையில் தான் இருக்கார் ராகு. அதுக்கு அடுத்த ஆண்டும் இவர் இவர் அந்த ஆளப்போகிற மூன்றரை வருஷமும் ராகு மீண்டும் சனிமனையில் தான் இருப்பார். அப்படிங்கும்போது இவர் ஒரு ராகு பலம் கொண்ட ஜாதகம். யாரு? Trump.
Trump
அதே மாதிரி சனி செவ்வாய் பலம் கொண்ட ஜாதகம். வார்த்தை போர், வாக்கில் சனி அவருக்கு. அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா போரை தூண்டி விடுற மாதிரி அடுத்தவங்களை பிளாக்மெயில் பண்ணி தன்னுடைய ராஜ்யத்தை உலகம் ஃபுல்லாக ஏன் கண்ட்ரோல் தான், உலகம் ஃபுல்லாக நான் தான் ராஜா நிரூபிக்கிறேங்கிற போர்வையில் இவர் உலகத்தில் சண்டையை மூட்டுட்டு மூன்றாம் உலகப் போருக்கே இவர் காரணமாயிடுவார். மூன்றாம் உலகப் போர் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூன்றை ஆண்டு காலம் நம்ம சாத்தானுடைய பிடியில தான் உலக மக்கள் வாழ வேண்டும்.
ஒருவேளை தேர்ட் வேர்ல்டு வார் வந்தால் அதை தடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஜோதிட முறைப்படி இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆன்மீக பலம் கொண்ட தலைவர்கள், இப்போ நம்ம மோடி ஐயா ஆன்மீக பலம் கொண்ட தலைவர் தான். அதே மாதிரி வந்து சீனா நிறைய ஆன்மீக பலம் கொண்ட நாடு தான். அதுமாதிரி கனடா நிறைய இப்போ ஆன்மீக பலம் கொண்ட மற்ற தலைவர்கள், மற்ற நாட்டு தலைவர்கள் எல்லாம் ஓர் அணியில் நின்று நீ எங்கள் மேலே வர்த்தக போர் அப்படின்னு பிளாக்மெயில் பண்ணுனா, யார் Trump பண்ணுனா நாங்கள் திருப்பி உங்களுக்கு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஓரணியில் நின்று அவர் பேச்சை கேட்கக்கூடாது, நாங்கள்லாம் உனக்கு வந்து திருப்பி பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுனா மட்டும்தான் இதுக்கு மாற்றே ஒழிய. ஏன்னா அந்த சனி ராகு சேர்க்கை, சனி வந்து அவருடைய மனையில் உட்காந்துட போகிறாரு, அதில் வந்து ராகு இப்போ சேர்ந்துருக்கிறதுல கடுமையாக இருக்குது. அடுத்து மகரத்தில் இறங்குவார் ராகு, அதுவும் சனி மனை தான். இதனால் இந்த மூ இவர் ஆள்ற இந்த மூன்றரை வருஷமும் கடுமையாக இருக்குது. இதில் சூரிய பலம், செவ்வாய் பலம் இதெல்லாம் வந்து பலமாக கொண்ட ஆட்கள் வந்து இப்போ செவ்வாய் பலமான கொண்ட ஆள் வந்து நம்ம மோடி ஐயா. அதேமாதிரி சூரிய பலம் அதிகமாக கொண்ட ஆள் வந்து நம்ம சீனாவுடைய அதிபராக இருக்கக்கூடியவர். அதே மாதிரி வந்து சுக்கிர பலம் கொண்ட இவர் வந்து ரஷ்யாவுடைய அதிபர் புடின். இப்படியா இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து நீங்கள் வர்த்தக போர் தொடுக்கிறேன்னு எங்களை மிரட்ட முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்தால் மட்டுமே உலகப் போரை தடுக்க முடியும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வர விட மாட்டார் Trump. அவருடைய அந்த சாத்தான் வேலையை இந்த மூன்றை ஆண்டு காலம் காட்டி கொண்டு தான் இருப்பார். பொதுவாகவே போரே நடக்கக்கூடாது, சண்டையே இருக்கக்கூடாது, சமாதானம் தான் இருக்கணும். இப்போ அன்னை தெரசாவாக இருக்கட்டும், அணுகுண்டையே வெடித்து பார்த்த நம்ம அப்துல் கலாம் ஐயா ஐயாவாக இருக்கட்டும், மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழணும், அது வந்து சண்டை இருக்கக்கூடாது. எந்த சைடு இழந்தாலும் அது இழப்பீடு தான். இப்போ ரஷ்யா வந்து உக்ரைன் மேலே போர் தொடுக்குது, ரஷ்யாவிலும் இழப்பீடு இருக்குது, அங்கேயும் அந்த இழக்கக்கூடிய வீரர்களுக்கு குடும்பம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. அதேமாரி வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் குடும்பம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. பொதுமக்கள் விட்டுருங்க, சிவிலைசேஷன் விட்டுருங்க, ஆனால் வீரர்களுக்கும் குடும்பம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது. இதை அடிச்சுக்கிறதால என்ன பெரிய உங்களுக்கு லாபம் கிடைத்து விட போகிறது? அதனால் இதை வேணான்னு தான் எல்லாருமே விரும்புகிறாங்க. உலகத் தலைவர்கள் சமாதானத்தை விரும்பக்கூடிய அனைவரும் விரும்புகிறாங்க, நாமளும் அதை தான் விரும்புகிறோம். ஆனால் இதை விரும்பாத போர்க்குணம் கொண்டவர்கள் அவர்களை வர்த்தக போராக தூண்டிவிட்டு சமாதானம் மத்தியஸ்தம் பண்ணுறங்கிற பேரில் உலகப் போரை மீண்டும் நடத்துவதற்கான வாய்ப்புகளை Trump ஏற்படுத்தி விடுவார். அதிலிருந்து எச்சரிக்கையாக இருந்து மற்ற தலைவர்கள் அதிலிருந்து ஒற்றுமையாக இருந்து தப்பிச்சு வெளியே வந்து நல்லபடியாக இந்த உலகத்தை இந்த மூன்று ஆண்டு காலம் நகர்த்தி கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது நம்மளோட ஆசை.
மீண்டும் ஒரு புல ஒரு போர் வந்தால் இந்த உலகமே இருக்காது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது உண்மைதான். மீண்டும் ஒரு உலகப் போர் வந்தால் அங்கங்கே நடக்க முடியாது, உலகம் மொத்தமாக அழிந்து விட முடியாது. இந்த மூன்றரை ஆண்டு காலம் ட்ரம்ப்போட ஆட்சி காலத்தில் உலகம் கஷ்டப்படும், அவ்வளோதான் வழியா. மொத்தமாக உலகம் அழிந்து விடாது. மூன்றாம் உலகப் போர் அங்கெங்கும் நடந்தாலும் அதனால் வந்து உலகம் அழிந்து விடாது. ஒன்றாம் உலகப் போரில் வந்து உலகம் அவ்வளோதான் நின்னாங்க. அதேமாதிரி இரண்டாம் உலகப் போரில் இன்றைக்கி நவீன காலமாகவே இருந்தாலும் அத் அந்தந்த நாடுகளும் சின்ன சின்ன நாடுகள் கூட அணு ஆயுதங்களை வைத்திருந்தாலும் மொத்தமாக உலகத்தை எல்லாம் அழித்து விட முடியாது. அப்படி ஒரு நிகழ்வுலாம் நடந்து விடாது. ஆனால் மூன்றாம் உலகப் போர் வந்து பெரும் பாதிப்பை உருவாக்கும். அந்த உருவாக்கத்திற்கு ட்ரம்ப்பும் ஒரு காரணமாகி விடுவார் அப்படின்றத இதன் மூலிமா சொல்கிறோம். அதிலிருந்து இறைவன் அருளாலும் மற்ற தலைவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து அதை வழிநடத்தி அவர்களை மேம்படுத்தி இந்த போர் நடக்காமல் தவிர்த்து கொள்ள வேண்டும்.
நன்றி.
நன்றி.